துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா வைத்தியநாதபுரத்தில் அமைச்சர் சி வே கணேசன் தலைமையில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வைத்தியநாதபுரம் கிராமத்தில் துணை முதல்வர் பிறந்தநாள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையேற்று துணை முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து சிறப்புரையாற்றினார். திராவிட மாடல் அரசு வைத்தியநாதபுரம் கிராமத்திற்கு செய்த பல்வேறு நலத்திட்டங்களையும் வளர்ச்சி நடவடிக்கைகளையும் அவர் விரிவாக எடுத்துரைத்து பேசினார். பின்னர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிறப்பு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. அமைச்சர் அவர்களுக்கு கிராம மக்கள் ஆரத்தி எடுத்தும் வழிநெடுக பூத்தூவியும் வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் ஒன்றிய கழக செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர், கிளை செயலாளர் மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர்கள் சதீஷ்குமார், வீரா, இளைஞரணி நிர்வாகிகள் கதிரவன், ராஜேஷ், பாலாஜி உள்ளிட்டோர் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி எட்டாவது வயசு. இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் ஒரு பிறந்த நாள். அதனால் நம்மூர் கிராம மக்களுக்கும் ஏதாவது அவருடைய பிறந்த நாளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அதே நேரத்தில் உங்களிடத்தில் இருக்கிற குறைகளையும் கேட்டு அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கோம். குறிப்பாக இங்கே கேட்டது வந்து அந்த பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்குது. அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு சின்ன கல்வெட்டு கட்டணும்னு ரொம்ப நாளாக நம்ம சதீஷும் நாராயணசாமியும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு வேலையும் பதினேழு லட்சம் ஒரு வேலையும் சற்றேற ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பணிகள் விரைவிலே நடக்கும் என்று கூட மீடியா வந்திருக்காரு சொல்றாரு. அந்த பணிகளை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம முதலமைச்சர் வந்து ஆட்சி பொறுப்பேற்று நாலு நாலே முக்கால் வருஷம் ஆச்சு. எங்கேயாவது மழை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம ஊர்ல இல்லை, தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் மழை பெஞ்சு நம்ம வெள்ளாத்தே தண்ணி ஓடுது பாருங்க. இப்ப பல வருஷம் தண்ணியே ஓடாது. மாசி மாதத்துக்கு கூட தண்ணி இருக்காது. விருதாந்த ஆத்துலயும் தண்ணி போகுது, திருச்சியில காவேரியிலையும் தண்ணி போகுது. எல்லா டேமும் நிறைஞ்சு தண்ணி போயிட்டு இருக்கு. நம்ம எம்னேர்ல கூட வெள்ளிங்கிட்டிலையும் தண்ணி நிற்கிது இப்ப. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால் நாடு எல்லா இடங்களும் சுழிச்சா மழை பெஞ்சு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. காலையில பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்களுக்கு காலை சாப்பாடு போட சொல்லிருக்காரு. கல்லூரியில படிக்கிற குழந்தைகளுக்கு பொம்பளை பிள்ளைங்கன்னா மாசம் ஆயிரம் கொடுக்க சொல்லிருக்காரு. தம்பிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லிருக்காரு. நடக்க முடியல, கால் வரல, சக்கரை நோயால கட்டாயி போச்சு, எழுபது வயசாகி நடக்க முடியலன்னா அவங்க வீட்டிலேயே கொண்டு அரிசி சக்கரைலாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இப்படி ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் நம்ம தொகுதியில ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் கொடுக்குறாரு. இல்லை கிடைக்காதவங்களாம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு கொடுக்க சொல்லிட்டார். இந்த மாதம் டிசம்பர் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு யாருக்கெல்லாம் வராமல் இருக்கோ அதையெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலமைச்சருக்கு நீங்கள் எல்லாம் என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.